Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ரொம்ப நாளாக வந்து அக்கா ஏதாவது வந்து சமையல் வீடியோ மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான என்னோட ஸ்டைலில் வந்து ஒரு இட்லி பொடி ரெசிபி தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா எப்பவுமே வந்து நம்ம காலையிலயும் சரி நைட்லேயும் சரி டிஃபன் இல்லாமல் கண்டிப்பாக வந்து இருக்காது. எனக்கு வந்து பர்சனலாகவே என்னதான் சட்னி இருந்தாலும் எனக்கு வந்து இட்லி பொடி வச்சு சாப்பிட்றது ரொம்பவே வந்து பிடிக்கும். அதனால வந்து நான் எப்பவுமே என்னோட வீட்டில் நான் இட்லி பொடி அரைச்சி வச்சு தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் எப்படி இட்லி பொடி அரைக்கிறேன் அப்படின்றத இன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். உங்க யாருக்கெல்லாம் இட்லி பொடி பிடிக்கும் அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ இட்லி பொடி எப்படி செய்யலாம், என்ன திங்ஸ் எல்லாம் தேவைன்னு வாங்க பார்க்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா இட்லி பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு கப் அளவுக்கு வந்து உளுந்து வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் கால் கப் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா கால் கப் அளவுக்கு வந்து எள் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கப் வந்து கருவேப்பிலை வந்து எடுத்திருக்கேன். பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதாவது பெரிய பல் பூண்டு சொல்லுவாங்க இல்லையா, பெரிய பல் ஒரு கட்டி ஃபுல்லாகவே வந்து எடுத்திருக்கேன். காரத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா நான் வந்து ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகா வந்து எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் வந்து எடுத்து எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயத்தூள் இருந்துச்சு அப்படின்னா கட்டி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி தூள் கூட நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம வந்து எடுத்தாச்சு. இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து இட்லி பொடி வந்து செய்ய போகிறோம். வாங்க இப்போ இட்லி பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த சட்டியில் தான் வந்து இன்றைக்கி இட்லி பொடி வந்து ரெடி பண்ண போகிறோம். இதில் தான் இது எல்லாத்தையுமே தனித்தனியாக வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கப் உளுந்து தான் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சு நம்ம பொன்னிறமாக வர அளவுக்கு ஃபுல்லாகவே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதில் முக்கியமான இன்னொரு ரீசன் என்ன அப்படின்னா ஆயில் போட்டு வந்து ஃப்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா ஆயில் போட்டு ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா அது வந்து நம்மளால் ஒன் வீக்குக்கு மேலே யூஸ் பண்ண முடியாது, ஒரு மாதிரி சிக்கு மாதிரியே வந்து ஆகிடும். அதனால் வந்து இது எல்லாமே நம்ம வந்து அப்படியே ட்ரையாக தான் வந்து ஃப்ரை பண்ணி வந்து எடுக்க போகிறோம். இந்த உளுந்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், ஒரு நல்ல ஸ்மெல் வரும். அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து இதை தனியாக வந்து மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் வைக்கும்போது கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வந்து வைங்க. அதுக்கப்புறமா வந்து அதாவது பக்கத்துலேயே இருந்து வந்து ப பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இது ஒரு மாதிரி ஃபுல்லாக கருகாமல் வந்து பார்த்துக்கலாம். நல்லா ஸ்மெல் வரும். வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் அப்படியே இதை வந்து மாற்றிக்கலாம். இட்லி பொடிலாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது அது இன்னுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே என்னோடய வீட்டில் இட்லி பொடி வந்து ரெடி பண்ணி வச்சுப்பேன். எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இட்லி பொடி பர்சனலாகவே வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் இருந்துச்சு, நான் இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஹீட் ஆக வந்து ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த உளுந்தோட ஸ்மெல் வந்து ரொம்பவே வந்து நல்லா வருது. அதனால் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈரம் இல்லாத பிளேட்டில் இதை வந்து அப்படியே மாற்றிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இதையும் வந்து அதே மாதிரி கொஞ்சம் சிம்லேயே வச்சு நம்ம வந்து ஃபுல்லாக கொஞ்சம் ஃப்ரை ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணி வந்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்புமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாயில் போட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கிரி கிறிஸ்பினஸ்ஸாக இருக்க மாதிரி வந்து இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே இது நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒரு கப் உளுந்துக்கு வந்து கால் கப் வந்து கடலைப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பும் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், கலரும் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ வந்து இதை அப்படியே அந்த பாத்திரத்துலேயே மாற்றிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா எள்ளு தான் ஃப்ரை பண்ண போகிறோம். இது கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு இது வந்து தீஞ்சிரும். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா சிம்லேயே வச்சுட்டு ஃபுல்லாக வந்து நம்ம கொஞ்சமாக வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது எப்படி வறுத்தாச்சு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த நெல் அந்த எள்ளோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் நல்லாவே வந்து அந்த ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாதிரி டொப் டொப்னு சவுண்டு வேறு கேட்டுகிட்டே இருக்கும். ஆ பாருங்க, இப்போ வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இதை வந்து ரொம்ப நேரம்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரை வந்து பண்ண வேண்டாம், கொஞ்சம் நேரம் பண்ணாலே போதும். இது வந்து கருகிடாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அப்படி சவுண்ட் வந்தோடனே இறக்கிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த சவுண்ட் வந்து கொஞ்சமாக அடங்கும். அந்த டைமில் வந்து நம்ம இதை வந்து இறக்கிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எள்ளோட ஸ்மெல் இப்போ தான் வந்து லேசாக வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும் அப்படின்னு தான் நான் வந்து விட்டுருக்கேன். அதனால் அந்த ஃப்ளேவர் வரட்டும். ஏன்னா அது இந்த மாதிரி வெடிக்கலை அப்படின்னாலும் அது வந்து நல்லா இருக்காது. அதனால் இது வந்து கொஞ்சம் நல்லாவே பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எள்ளு நல்லாவே வந்து பொரிஞ்சிருச்சு. இதை வந்து அப்படியே நம்ம அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எள்ளை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த பிளேட்டுக்கு வந்து மாற்றியாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா தான் வந்து போட போகிறோம். காஞ்ச மிளகா வந்து கொஞ்சம் சிம்லேயே வச்சு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து என்னோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு பன்னெண்டு மிளகா வந்து சேர்த்துருக்கேன். நீட்டு மிளகா தான் சேர்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, இதில் வந்து குண்டு மிளகாவும் வந்து சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் ஸ்பைஸியாக வந்து சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால நான் வந்து ஒரு பன்னெண்டு காஞ்ச மிளகா வந்து போட்டிருக்கேன். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த அதாவது அந்த கலர் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகாமல் கொஞ்ச நேரம் இது வந்து வறுத்தாலே வந்து போதும்.
சில பேர் பார்த்திங்கன்னா நீட்டு காஞ்ச மிளகாவும் போடுவாங்க, அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா குண்டு காஞ்ச மிளகாவும் வந்து போடுவாங்க. என்கிட்ட வந்து நீட்டு காஞ்ச மிளகா மட்டும் இருந்துச்சு, சரி அதனால் நான் இதை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா ரொம்ப வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் வந்து இது கரெக்டான பதமாக இருந்துச்சு, இதில் வந்து நான் எடுத்துட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூண்டு வந்து இது கூட போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பூண்டு போடுறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ட்ராப் மட்டும் விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு ட்ராப் விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பூண்டை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு கட்டி பூண்டு தான் வந்து எடுத்திருக்கேன். அதாவது ஒரு சின்ன சைஸ், கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் வந்து பூண்டு வந்து எடுத்திருக்கேன். தோலோடு தான் வந்து இந்த போட்டிருக்கேன். ஏன்னா தோலோட போட்டால் ரொம்ப வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் அப்படி போட்டிருக்கேன். சட்டியில் தான் இது வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. எனக்கு வந்து பர்சனலாக இந்த மாதிரி சட்டியில் போட்டு பண்ணி எடுக்கும்போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆகும் அப்படின்றதுனால தான் நான் வந்து இதை சட்டியில் போட்டு ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் சட்டியில் போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி புகை வரும். அதனால் சிம்மில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து இட்லி பொடி வந்து நான் செஞ்சு எடுப்பேன். உங்களுக்கு வந்து இல்லை என்கிட்ட கடாய் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதில் கூட போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து வேறு எதுக்குமே வந்து எண்ணெய் விடலை, பூண்டுக்கு மட்டும்தான் வந்து விட்டுருக்கேன். ஏன்னா பூண்டு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், அதனால் ஆயில் போடும்போது அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிறிஸ்பினஸாக இருக்க மாதிரி வந்து இருக்கும். அதனால் நான் லைட்டாக வந்து ஆயில் வந்து போட்டிருக்கேன். அதாவது ஒரே ஒரு ட்ராப் தான் ஆயில் வந்து போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் இருக்கணும் அப்படிலாம் வந்து அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக வந்து அது பூண்டோட ஸ்மெல் நமக்கே வந்து வரும், அந்த அளவுக்கு மட்டும் இருந்துச்சுன்னா வந்து போதும். இப்போ வந்து பூண்டு வந்து ரெடி ஆகிடுச்சு, நம்ம வந்து தனியாக மாற்றிக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து எடுத்திருக்கேன். அதையுமே வந்து நம்ம லைட்டாக ஃப்ரை பண்ணி வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இது கொஞ்சமாக தான் வந்து சேர்த்துருக்கேன். இது வந்து ஃப்ளேவருக்காக ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இதை வந்து சேர்த்துருக்கேன். அதனால் இது கொஞ்சம் லைட்டாக வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம வந்து எடுத்துடலாம். ஃபைனலாக பார்த்திங்கன்னா இது கூட நம்ம கருவேப்பிலை தான் வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் ஒரு கப் கருவேப்பிலை வந்து எடுத்திருக்கேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை வந்து நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் ட்ரையாக தான் வந்து இருக்குது. இருந்தாலும் அங்கங்கே லைட்டாக ஈரம் இருக்குது. இந்த கருவேப்பிலை எப்படி நம்ம வறுத்து எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கை வச்சு அதை அழு அதாவது உடச்சி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கிற அளவுக்கு வந்து நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதையுமே வந்து லோ ஃப்ளேமில் வச்சே வந்து ஃப்ரை பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை போடும்போது இன்னும் நல்ல ஃப்ளேவர் வந்து கொடுக்கும், டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வந்து கருவேப்பிலை வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் தெரியும். உங்களுக்கு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சத்தம் வந்துச்சு அப்படின்னா இது வந்து கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். பாருங்க பொடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம அதோட வந்து சேர்த்து ஆற வச்சிடலாம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையும் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பெரிய மிக்சி ஜாராக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே போட்டுக்கோங்க. சின்ன மிக்சி ஜாராக இருந்துச்சுன்னா பாதி பாதியாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாக தான் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அதே மாதிரி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொர கொரப்பாகவே வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இட்லி பொடி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நம்ம இது கூட வந்து நான் கல்லுப்பு தான் வந்து ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் சால்ட் வேணாலுமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில பேர் வந்து பெருங்காய கட்டி வந்து அதை எண்ணெயில் லைட்டாக ஃப்ரை பண்ணி வந்து போடுவாங்க. நான் வந்து இன்றைக்கி பெருங்காயத்தூள் தான் வந்து போட போகிறேன். நான் வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடி வந்து அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் கொர கொரப்பாக தான் வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்து இருந்துச்சு. நிஜமாவே பர்சனலாக எனக்கு ரொம்பவே வந்து பிடிச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதி வந்து அரைச்சாச்சு. மீதி இருக்கிறதையும் போட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். கண்டிப்பாக இது வந்து உங்களோட வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். இது கூடவே பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பேலன்ஸ் இருக்கிறதையும் அரைச்சிட்டு நம்ம வந்து இட்லியோட சேர்ந்து பார்க்கலாம். இட்லி பொடி பார்த்திங்கன்னா இப்போ நான் அரைச்சி வந்து வச்சுட்டேன். தனித்தனியாக அரைச்சதுனால ஒரு தடவை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவே வந்து நல்லா வந்திருக்கு இட்லி பொடி. கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.